ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 2 டேபிள் ஸ்பூன் ஜீனி, 1 டேபிள் ஸ்பூன் தண்ணி, இதை கலந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை பாகு காய்ச்சிக்கோங்க. பாகு பதம்லாம் கிடையாது, ஜீனி வந்து கரையணும், அந்த அளவுக்கு இருக்கணுங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ஜீனி கரைஞ்சி போக சான்சஸ் இருக்குது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா சர்க்கரையை கரையை விட்டு எடுத்துக்கோங்க. அது நல்லா பொங்கி வரும், ஜீனிலாம் கரைஞ்சி வருங்க. அந்த ஸ்டேஜில் 75 கிராம் பாதாம், 75 கிராம் பாதாமை இதில் நம்ம சேர்த்து அதை நல்லா வறுக்கணுங்க. அந்த பாகுலேயே போட்டு நல்லா வறுத்தோம்னா அந்த ஜீனி பூத்து வரும்னு சொல்லுவாங்க பாருங்கள். லட்டுலாம் ஜீனி பூத்துருச்சு, ஜாங்கிரியில் ஜீனி பூத்துட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வரும். அதையும் தாண்டி தான் நம்ம இதை வறுக்கணும். அப்போ தான் நம்ம எத்தனை நாள் ஆனாலும் அந்த நட்ஸு நமத்து போகாமல் நல்லா கிறிஸ்பியாகவே இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த ஜீனி நல்லா பூத்து வரும். இப்போ பாருங்கள், நல்லா பூத்து வந்துடுச்சா? ஆமாங்க. இதை இன்னும் நீங்கள் நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த வெள்ளையாக இருக்கிற ஜீனியோட தன்மை இன்னும் கொஞ்சம் மாறும். அந்த அளவுக்கு நம்ம அதை மெல்ட் எடுக்கணும், மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இதுக்கப்புறம் நம்ம 1 டீஸ்பூன் அளவு அன்சால்டட் பட்டர் இதில் சேர்த்துக்கலாம். அப்படி சேர்த்து வறுக்கக்குள்ளே கிறிஸ்பினஸ் இன்னும் நல்லா இருக்குங்க. இதையும் அதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணணும். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அந்த பட்டர் மெல்ட் ஆகுது பாருங்கள். ஆமாம், இது மெல்ட் ஆகி அந்த ஒயிட் கலர் எல்லாம் சேஞ்ச் ஆகி வரும். அந்த அளவுக்கு நம்ம இதை மிக்ஸ் பண்ணி வறுத்து எடுக்கணும். இங்கே பாருங்கள், இப்போ கலர் சேஞ்ச் ஆகி இருக்குங்களா? ஆமாம், ஃப்ளேமை ஃபுல்லாக வச்சிடாதீங்க, கரிஞ்சு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. இதை இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இல்லைன்னா ஒரு பட்டர் ஷீட் கூட போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை உடச்சி விட்டு தனித்தனியாக ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் ஒன்று ஒன்றா இதை நீங்கள் பிச்சி போட்டு ஆற வச்சிடுங்க, தனித்தனியாக இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு பவுலில் வெந்நீர் எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சு அதில் வெந்நீர், சூடான வெந்நீரை ஊற்றிக்கோங்க. டபுள் பாயிலிங் மெத்தடில் இப்போ சாக்லேட்டை நம்ம மெல்ட் பண்ணி எடுக்க போகிறோம். இதில் டார்க் சாக்லேட் 100 கிராம் இதை போட்டு மெல்ட் பண்ணிக்கோங்க.
இதை மாதிரி சின்ன சின்ன பீஸாக போட்டிங்கன்னா சீக்கிரம் மெல்ட் ஆகிடும். ஒரு ஸ்பூனோ ஃபோக்கோ வச்சு கிண்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா சாக்லேட் நல்லா மெல்ட் ஆகிடுங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வீட்டில் இருக்க எல்லாருமே வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதாவது பொருட்களோட விலை அதிகமாகிட்டு வருமானம் கம்மியாக இருக்குது. அதனால் எல்லாருமே வேலைக்கு போய் சம்பாதிச்சாதான் வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு காலத்து கட்டத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்மளோட சாக்லேட் நல்லா மெல்ட் ஆகிட்டு பாருங்கள். இதை இப்போ எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருவோம். இங்கே பாருங்கள் நம்மளோட நட்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இதையும் எடுத்து ஓரமாக வச்சிடும். இப்போ பவுல் இதை மாதிரி தான் செட் பண்ணணுங்க. இதை ஒரு டேப் போட்டு கூட ஒட்டிக்கலாம். இதில் நம்ம வறுத்து வச்சுருக்க பாதாமை சேர்த்துடலாம். எடுத்து வச்சுருக்க பாதாம் ஃபுல்லாகவே அதில் சேர்த்துட்டு நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா சாக்லேட்டு, அதை ஸ்பூனால் எடுத்து கொஞ்சமாக நீங்கள் கொஞ்சமாக அது மேலே ஸ்ப்ரிங்கிள் மாதிரி விட்டுட்டு ஒரு ஸ்பேச்சுலாவோ இல்லை ஒரு நீட்டான ஒரு கரண்டியோ வச்சு இதை மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கை விடாமல் மிக்ஸ் பண்ணுங்கள். எனக்கு கை கொஞ்சம் வலிச்சது தான், மிக்ஸ் பண்ணுறது கஷ்டமாக இருந்தது. இதே மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, 15 or 16 டைம்ஸ்க்கு மேலே இதை மாதிரி கொஞ்சமாக சாக்லேட் எடுத்து அது மேலே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம ஒரு ஸ்பேச்சுலா வச்சு கிண்டணும். இதையே தான் நம்ம ஒரு 15-16 தடவைக்கு மேலே செய்யணுங்க. அப்போ தான் நம்மளோட சாக்லேட் கேண்டி சூப்பராக ரெடியாகும். நட்ஸ் கேண்டி ஓகேவா? இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் படிக்கலை, என்னால் வேலைக்கு போக முடியாது, எந்த சூழ்நிலையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரிங்க, நம்மளை சுற்றி சம்பாதிக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் நிறைய கொட்டி கிடக்கு. நம்ம தான் அதை கரெக்டான பார்வையில் பார்க்கறதில்ல, அதை கரெக்டாக முறையாக செய்யறதும் கிடையாதுங்க. ஒரு பொருள் இருக்குன்னா அதை மதிப்பு கூட்டி நம்ம சேல் பண்ணக்குள்ள அதோட விலை இன்னும் அதிகம், லாபமும் நமக்கு நிறையா கிடைக்கும். இப்போ இந்த பாதாமே எடுத்துக்கோங்க, 100 கிராம் 90 ருபீஸாக இருக்கும். ஆனால் அதே நம்ம சாக்லேட்டாக செஞ்சு கொடுக்கக்குள்ள அதோட விலை இன்னும் அதிகமாக இருக்குங்க. அப்படி தான் அதுதான் மதிப்பு கூட்டுறதுங்கிறது. ஒரு பொருளை அப்படியே கொடுக்காம அதை விட அதுக்கு மேற்கொண்டு என்ன செய்ய முடியும்னு பார்த்து நம்ம சேல் பண்ணணும். இப்போ நம்மளோட சாக்லேட் சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்கள், எவ்வளோ உதிர் உதிராக இருக்குது பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த நட்ஸோட கிறிஸ்பினஸ் மாறவே மாறாது. இதை இப்போ ஒரு ஏர் டைட்டான ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுடுங்க. பிள்ளைங்களுக்காக இருக்கட்டும், ஆஃபீஸ் போகிறவங்க யாராக இருந்தாலும் சரி, ஸ்நாக்ஸுக்கு டெய்லி ஒரு 4 நாள் எடுத்துகிட்டு சாப்பிட்லாம்.
நீங்கள் இந்த ஹோம் பேக்கிங் பிஸ்னஸ்னால் கம்மியான முதலீட்டில் அதிக லாபம் தரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் ஃபுட் பிஸ்னஸ்ஸே இன்றைக்கி செம லாபம் தரக்கூடியதாக நடந்துக்கிட்டு இருக்குங்க. இங்கே பாருங்கள், நம்மளோட சாக்லேட் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த அளவுக்கு இருக்கும். இந்த மேலே அந்த ஒரு ஷைனிங் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அன்சால்டட் பட்டர் ஒரு டேபிள் ஸ்பூன் அல்லது ஒரு டீஸ்பூன் சாக்லேட்டில் போட்டுக்கலான்னு சொன்னது. இங்கே பாருங்கள், அந்த கிறிஸ்பினஸ் எப்படி இருக்குன்னு. உள்ளே அந்த நட்ஸோட கிறிஸ்பினஸ் மாறவே மாறாது. நல்லா கர முறன்னு சாப்பிட்ற மாதிரி இருக்கும், கறக்க முறக்குன்னு. நம்ம சாக்லேட் சூப்பராக ரெடி ஆகிட்டுங்க. இதை மாதிரி நீங்கள் செஞ்சு ஒரு 10 ரூபா பாக்கெட்டாவோ ஒரு 4 மிட்டாய் போட்டு 10 ரூபான்னு கொடுக்கலாம். அப்படி இல்லையா, அந்த கால்குலேஷன் பருப்போட விலை, சாக்லேட்டோட அமௌண்ட்டு, அப்புறம் பட்டரோட அமௌண்ட்டு, உங்களோட உழைப்பு, இதுக்கெல்லாம் தனியாக ஒரு மார்ஜின் போட்டு எவ்வளோ வருதுன்னு பார்த்து அதை நீங்கள் 100 கிராமுக்கு எவ்வளோ டிவைட் பண்ணலான்னு பார்த்து நீங்கள் அப்படியும் சேல் பண்ணலாம். இப்படி தான் ஒரு பொருளுக்கு விலையை நம்ம நிர்ணயம் செய்யணும். அதனால் இனிமேல் என்னால் எதுவுமே செய்ய முடியாது, எனக்கு ஒன்றுமே தெரியல, நான் என்ன செய்ய அப்படிலாம் நினச்சி வருத்தப்படாதீங்க. எப்படி அமேசான், மீஷோலாம் இருக்கோ அதே மாதிரி சொமேட்டோ, ஸ்விக்கிலாம் உணவுக்காக இருக்குங்க. இதெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.